அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. நல்ல ஒரு business ஐடியா ஒன்று தான். டெசர்ட் எல்லாம் செஞ்சு நீங்கள் சேல் பண்ணுறேன்டா இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. மந்த் எண்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் ஒன்று எடுத்துக்கொள்ளையிலும். அதோடு வந்து நீங்கள் டெசர்ட் ஐட்டம் மட்டுமே செஞ்சு சேல் பண்ணுறேன்டா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான விதவிதமான டெசர்ட்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலும். இது வந்து சூப்பர் டெசர்ட் உண்டு. நோன்பு வரனால உங்களுக்கு இந்த டெசர்ட்டை செஞ்சு ஷாப்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா நல்லாவே சேல் ஆகும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இஃப்தாருக்கு வந்து மிச்சம் பேர் இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா வீட்லேயுமே வந்து இந்த டெசர்ட்டை மிச்சமே செய்வாங்க. ஏன்னா நாங்கள் லேசியான இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு தான் இந்த டெசர்ட்டை ரெடி பண்ண போகிறோம். அதோடு வந்து நல்ல க்ரீமியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் கூட. இந்த வீடியோ எப்படி செய்கிறேன்னு இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த புடின் ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டாக நான் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் அரை லிட்டர் எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பவுலில் நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக அந்த மில்கில் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை வந்து நான் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டர்ட் பவுடர் நாங்கள் வீட்டிலேயே செஞ்ச கஸ்டர்ட் பவுடர் தான். இந்த கஸ்டர்ட் பவுடர் எப்படி செஞ்சு சேல் பண்ணுறேன்ட்டு வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோட லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அப்போ உங்களுக்கு கஸ்டர்ட் பவுடர் வீட்டிலேயே செஞ்சு எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளன்னு பாருங்கள். சூப்பராகவே எங்களோட கஸ்டர்ட் பவுடர் நல்லாவே இருக்குது. இது வெனிலா கஸ்டர்ட் பவுடர் தான். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்வோம். இப்போ ஒரு சட்டி ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் நான் வந்து இந்த மீதி இருக்கிற மில்கை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதை கரைச்சி கொள்றதுக்காக சேர்த்தோம். இப்போ இந்த பாலுக்கு தேவையான அளவு சீனியை நாங்கள் சேர்க்க வேணும். சீனி சேர்த்துட்டு அதோட நாங்கள் கரைச்சி வச்ச இந்த கஸ்டர்ட் மில்கையும் இதில் சேர்த்துக்கொள்கிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா காய்ச்சி கொள்ள வேணும். நான் இது வரைக்குமே ஸ்டவ் ஆன் பண்ணலை, இதுக்கு பிறகு தான் ஸ்டவ் ஆன் பண்ண வேணும். இது நல்லா ஒரு விஸ்கை வச்சு விஸ்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், டக்குன்னு தீஞ்சு போய்த்துரும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா இதை கொஞ்சம் காய்ச்சிக்கோங்க. இது நல்லாவே கொஞ்சம் நேரம் நாங்கள் கைவிடாமல் காய்ச்சிக்கொண்டு நிற்க போக்கோல எங்களுக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். பாருங்கள், கொஞ்சம் இதை வந்து நல்லாவே ஒரு திக்காக எங்களுக்கு அந்த இதில் புடின் மாதிரிக்கு சுருக்க செட் ஆகிற தன்மைக்கு எங்களுக்கு விளங்கும். பாருங்கள், இதில் எடுத்து பார்க்கவும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே உழுவுற தன்மை இருக்கி. இது தான் எங்களோட டெக்ஸ்சர். இந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து நல்லா காய்ச்சி இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் இந்த சின்ன யோகட் கப் சைஸில் இருக்கிறேன் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப் தான் எடுத்திருக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும், இது வந்து எங்களுக்கு ஸ்டீம் பண்ணவும் மேலும் அந்த மாதிரி கப் தான் இது. இந்த கப்பில் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். நாங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்ச இந்த கஸ்டர்ட் மிக்சரை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். எங்களுக்கு இது லேசாக செஞ்சு கொள்ளையிலுமான ஒரு டெசர்ட் ஒன்று தான். இப்போ இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இது கஸ்டர்ட் புடின்னு இல்லை, இது க்ரீமி டெக்ஸ்டரில் வரும். இதுக்கு நாங்கள் மேலால் இன்னொரு டொப்பிங் வந்து செய்ய போகிறோம். இப்போ அதை ஒரு ஓரமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் நாங்கள் அதில் அதை வந்து வச்சுக்கொள்ள போகிறோம். வச்சுட்டு இப்போ இன்னொரு பவுலில் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக நான் மில்க் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் நல்லா கரைச்சிக்கோங்க. எப்பயும் போல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் தந்திருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கொள்வோம். அது நல்லா கரைச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கேரமல் டாப்பிங் தான் செய்ய போகிறோம். கேரமலை நான் இப்போ செஞ்சு கொள்ள போகிறேன். அதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் சீனியை சேர்த்துட்டு சீனி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சீனி மூடிப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கொள்ள வேணும். அதுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் எதுவுமே போடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பேனை மேலே தூக்கி கொஞ்சம் இந்த ரவுண்ட் சுற்றினீங்கன்னா இது வந்து நல்லாவா கேரமலாகவே வரும். அதுக்கு பிறகு வந்து நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லாவே இந்த சுகர் எல்லாமே மெல்ட் ஆக்கி கொண்டீங்கன்னா சரி. இந்த மாதிரி கேரமல் செய்யுங்க, கொஞ்சம் கூட பிழையே ஆகாது, நல்லாவே வரும். கேரமல் செய்ய போக்குள்ள நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஸ்பூன் போடாமல் இது மாதிரி செஞ்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் ஸ்பூனை இல்லாட்டி ஒரு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வரும். வந்த பிறகு தான் நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு இதை வந்து இதாக்கி கொள்ள வேணும். பாருங்கள், நல்லாவே சுகர் நல்லாவே மெல்ட் ஆகிட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே நாங்கள் கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மிக்சரை இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லாவே நீங்கள் காய்ச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து நாங்கள் சேர்த்த உடனே கட்டி ஆக தொடங்கும். கட்டி ஆக இல்லாமல் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ எங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லாவே ஒரு நல்ல சோஸ் பதத்துக்கு எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், நல்ல கலருக்கு வந்துட்டு இது வந்து நல்ல ஒரு கேரமல் சோஸ் தான். இப்போ நாங்கள் கேரமல் சோஸையும் செஞ்சு கொண்டோம். லேசாக எங்களுக்கு செய்யலும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை வச்சு. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு இந்த கப்ஸ் எடுத்து இதுக்கு மேலால் நான் கேரமல் டாப்பிங்கை இதில் சேர்த்துக்கொள்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் மெதுவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா நல்லா சூடாக இருக்கும். சூடாக இருக்கிறதோடய நீங்கள் சேர்த்துக்கொண்டீங்கன்னா சரி. சூடாக சேர்க்குறனால இந்த கஸ்டர்ட் வந்து மெல்ட் ஆகும்ன்ட்டு நீங்கள் பயப்பட வேணாம், அது மெல்ட் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் இதை சேர்த்துட்டு திருப்பியும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு இல்லாட்டி ஒன் ஹவருக்கு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கன்னா அது நல்லாவே செட் ஆகிடும். டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு business செய்கிறேன்டா சூப்பராகவே இருக்கும் இந்த ரெசிபி. எங்களோட சேனலில் வந்து புடின் வீடியோ நிறைய business ஐடியாவுக்கு நாங்கள் சொல்லியிருப்போம். அதில் ஒன்று தான் இதுவும். இதையுமே கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த கேரமல் சாஸ் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. ரெண்டு லேயருக்கு சூப்பராகவே இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லாவே இருக்கும். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் நாங்கள் இது எப்படி செட் ஆகி இருக்கீன்னு. நீங்கள் இந்த கப்பில் கஸ்டர்ட் மிக்சரை ஊற்ற போக்குள்ள நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு முக்கால்வாசி மாதிரி சேர்த்துக்கோங்க. மீதி நாங்கள் டொப்பிங்காக சேர்க்க வேண்டி இருக்கிறதுனால. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எல்லாத்தையுமே செட்டாக்கி எடுத்துட்டேன். இப்போ டேஸ்ட் பார்க்க தான் இருக்குது. டேஸ்ட்டும் வந்து சூப்பராகவே இருக்கும்னு நினைக்கிறேன். நோம்புக்கு வந்து கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நோம்பு திறந்துட்டு இஃப்தாருக்கு எங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த டெசர்ட். ஸோ நீங்கள் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இது வந்து திருப்பி போட்டோம்னு சொன்னால் இது மற்ற பக்கம் திரும்பி கவுராது, அந்த அளவுக்கு நல்லாவே செட்டாக இருக்கி பாருங்கள். உங்களுக்கு காட்ட வேண்டியதுக்காக தான் நான் வந்து இதை திருப்பி காட்டுறேன். பாருங்கள், நல்லாவே செட்டாக இருக்கி. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கட்டாயமாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். எங்களோட சேனலில் நிறைய business ஐடியாஸ் நாங்கள் போட்டிக்கிறோம். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற வேணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எங்களோட சேனலை பார்த்து நீங்களும் வந்து பயன்பெறுங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for watching.